அடியேன் எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. தேவுமற்றறியேன் மதுரகவி ஆழ்வாரை பற்றி நம்ம இப்போ கொஞ்சம் பார்க்கலாம். பாண்டியக்ஷமாயாம் பிரதிதாவதாரம் சைத்ரஸ்த சித்ரோடு ஜமூர்த்வசூடம் ககாஞ்ச பாஜம் மதுரம் கவீந்திரம் சடாரி பக்தம் சரணம் பிரபத்யே. ஒரு ஈஸ்வர வருடத்தின் சித்திரை மாதத்து சித்திரை நட்சத்திரத்தன்று ஆழ்வார் திருநகரிக்கு அருகிலுள்ள திருக்கோளூர் என்னும் திவ்ய தேசத்துல ஸ்ரீ வைஷ்ணவ பிராமண குலத்தில் அவதரித்தவர் மதுரகவி ஆழ்வார். பரமபதத்தில் வைகும் நித்திய சூரி கணங்களின் தலைவரான குமுதா என்பார்தான் மதுரகவி ஆழ்வாராக பகவானின் கடைக்கண் அருளால் அவதரித்தார். 4 கவிகளில் ஆசுகவி, மதுரகவி, வித்தாரக்கவி, சித்திரக்கவி செவிக்கினிய இனிமை நிறைந்த செஞ்சொற்களாலே கவிதைகளை தருபவர் மதுரகவி ஆவார். திருவஷ்டாட்சரத்தின் இரண்டாம் பதமான நமஹ சப்தத்தின் முடிந்த பொருளான ஆச்சாரிய சேஷத்வ பர தந்திரியங்களை வெளிப்படுத்துகிறது. நாராயண நாம பிரபாவத்தோடு தொடங்கி அடிநாயே நினைத்திட்டேனே என்று முடிவடையும் இரண்டாம் ஆயிரம் திருவஷ்டாட்சரத்தில் மூன்றாவது பதமான நாராயணா என்னும் பதத்தை விவரிக்கிறது. ஆச்சாரியனுடைய கைங்கரியமே பரமபதத்திலும் நமக்கு பேறு ஆகும். அதை பெறுவதற்கு உபாயமும் அவ்வாச்சாரியனுடைய அபிமானமே என்பதே இந்த திவ்ய பிரபந்தத்தின் சாரமாகும். கண்ணினுன் சிறுத்தாம்பு திவ்ய பிரபந்தத்தில் 10 பாசுரங்களில் நம்மாழ்வாரையே பாடி அனுஷ்டித்து வாழ்ந்ததால் தொல்வழி என்னும்படி நல்வழி காட்டி அருளினார் மதுரகவிகள். 11வது பாசுரம் பலஸ்ருதி ஆகும். அதனால்தான் சுவாமி தேசிகன் இன்பத்தில் இறைஞ்சுதலில் இசையும் பேற்றில் இகழாத பல்லுறவில் ராகம் மாற்றில் தன்பற்றில் வினை விலக்கில் தகவோக்கத்தில் தத்துவத்தை உணர்த்துதலில் தன்மை ஆக்கில் அன்பர்க்கே அவதரிக்கும் ஆயன் நிற்க அருமறைகள் தமிழ் செய்தான் தாளே கொண்டு துன்புற்ற மதுரகவி தோன்ற காட்டும் தொல்வழியே நல்வழிகள் துணிவார்கட்கே என்று அருளி செய்தார். மதுரகவிகள் தேவு மற்றறியேன் என்ற குருகூர் நம்பிப்பால் கொண்ட நிலைதான் மிக மிக உயர்ந்த நமக பதத்தில் எல்லை நிலமாம். உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை என்று அடிமை தன்னில் எல்லை நிலம் என்று வாழ்ந்து காட்டினார் மதுரகவி ஆழ்வார்.
ஸ்ரீமன் நாதமுனிகள் ஆழ்வாரை தவிர வேறு ஒரு விஷயத்தையும் அறியாதவராய் சடகோபரின் அருளிச் செயல்களை அனுதினமும் பாடுவதையே தமக்கு இன்பமாக கொண்டு ஆழ்வாருடைய திருக்கல்யாண குணங்களுக்கு தோற்று அவரையே சுவாமியாக கொண்டு உறுதியோடு நிலை நின்ற ஸ்ரீ மதுரகவிகள் எப்போதும் தமது நெஞ்சிலே நிலைத்து நிற்க வேண்டும் என்று அவிதித விஷயாந்தரச்சடாரே உபனிஷதாம் உபகான மாத்திர போகஹ அபிச்ச குணவசாத் ததேக சேஷி மதுரகவிர் ஹிருதயே மமாவிரஸ்து என்று தனியன் இட்டருளினார். அத்துடன் ஆழ்வாரை தவிர வேறு தெய்வத்தை அறியாத மதுரகவிகளே நமக்கு இரட்சகரும் சுவாமியுமாய் இருக்கிறார் என்று வேறொன்றும் நானறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வண்குருகூர் ஏரியெங்கள் வாழ்வாம் என்றேத்தும் மதுரகவியார் எம்மை ஆழ்வார் அவரே அரண் என்று அருளினார். இப்படிப்பட்ட ஸ்ரீ மதுரகவிகள் அருளிய கண்ணிநுண் சிறுத்தாம்பு 11 பாசுரங்களை கொண்டது. நஞ்சீயர், நம்பிள்ளை, பெரியவாச்சான் பிள்ளை, அழகிய மணவாள பெருமாள் நாயனார் ஆகிய மகனீயர்கள் இதற்கு வியாக்கியானம் இட்டனர். நம்மாழ்வார் பிரிவை ஆற்றமாட்டாமல் அவர் அவதரித்த திருக்குருகூரில் மதுரகவிகள் ஆழ்வாரின் அர்ச்சா விக்கிரகத்தை ஏறியருள பண்ணி உற்சவங்களை சிறப்பாக நடத்தி கொண்டு காரிமாறர் வந்தார், சடகோபர் வந்தார், பராங்குஷர் வந்தார், திருவாய்மொழி பெருமாள் வந்தார், வேதம் தமிழ் செய்த பெருமாள் வந்தார் என்று பல விருதுகளை முழங்கி நாடெங்கும் அவர் திவ்ய பிரபந்தங்களை பரப்பி வந்தார். அதை கேட்ட அக்கால சங்கப்புலவர்கள் எங்களோடே வாது செய்து ஜெயித்து சங்கப்பலகை ஏறினால் ஒழிய இவ்விருதுகளை முழங்க விடமாட்டோம் என்று தடுத்தனர். மதுரகவிகளும் எங்கள் ஆழ்வார் உங்கள் சங்கப்பலகைக்கு எழுந்தருள முடியாது, ஆகையால் அவருடைய திருவாய்மொழியில் கண்ணன் கழலினை என்னும் துணுக்கை எழுதிய ஓலையை சங்கப்பலகையில் வைக்கவும் என்றார். அவ்வண்ணமே 300 தமிழ் புலவர்கள் ஏறியிருந்த சங்கப்பலகையிலே இவ்வோலையை வைத்தார்கள். உடனே அப்பலகை 300 புலவர்களையும் தான் மிதக்கும் பொற்றாமரை பொய்கையிலே கவிழ்த்து தள்ளி கண்ணன் கழலினை என்னும் ஆழ்வார் வாய்மொழி எழுதப்பெற்ற ஓலையை மாத்திரம் தரித்து கொண்டு மிதந்தது. நீரில் விழுந்த புலவர்கள் கரையேறி வந்து மதுரகவிகளிடம் மன்னிப்பு கோரினர். மதுரகவியாழ்வார் திருவடிகளே சரணம். மதுரகவியாழ்வார் வாழி திருநாமம்.
சித்திரையில் சித்திரை திருநாள் சிறக்க வந்தோன் வாழியே. திருக்கோளூர் அவதரித்த செல்வனார் வாழியே. உத்தர கங்காதீரத்துயர்த்தவத்தோன் வாழியே. ஒளிகதிரோன் தெற்குதிக்க புகந்து வந்தோன் வாழியே. பத்தியொடு பதினொன்றும் பாடினான் வாழியே. பராங்குசனே பரனென்று பற்றினான் வாழியே. மத்திமமாம் பதப்பொருளை வாழ்வித்தான் வாழியே. மதுரகவி திருவடிகள் வாழி வாழி வாழியே. மதுரகவி ஆழ்வார் திருவடிகளே சரணம்.